First Junction நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அவர்கள் வந்து மாஸ்டரா பிளான் போட்டு ஹை டாப்பில் போயிட்டுருக்காரு. ஏற்கனவே அந்த கொடிமையை அறிமுகப்படுத்துகிறவர் இருபத்தெட்டு நட்சத்திரங்களை கொண்ட அந்த கொடியை அறிமுகப்படுத்தினார். அது என்ன இருபத்தெட்டு நட்சத்திரம்னு எல்லாரும் கேள்வி கேட்டாங்கல்ல, அதுக்கு பதில் சொல்கிற மாதிரி இருபத்தெட்டு அணிகளை உருவாக்கியிருக்கிறாரு. அந்த இருபத்தெட்டு அணிலையும் புதிய புதிய சில மற்ற அரசியலமைப்புகள்லாம் உருவாக்காத அணிகளை உருவாக்கியிருக்கிறாரு. இன்னும் சொல்லப்போனால் அதில் வந்து இந்த மூன்றாம் பாலினத்தவருக்கு ஒரு அணி, இப்போ எப்படி இளைஞர் அணி மகளிர் அணி இருக்கிற மாதிரி மூன்றாம் பாலினத்தவருக்காக ஒரு அணியை உருவாக்கியிருக்கிறாரு. அதுலேயும் ஒரு சின்ன ஒரு கன்ஃபியூஸ் என்னென்னா, அந்த அணியை வரிசைப்படுத்துகிறப்ப இந்த ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு வருத்தப்படுத்துகிறப்ப இந்த மூன்றாம் பாலினத்தவர் அணி திருநங்கைகள் அணியை வந்து ஒன்பதாவது இடத்துல அணி வரிசை ஒம்போதில் போட்டிருக்காரு. இதை பார்த்தோன்னா அவங்கெல்லாம் வந்து எங்களுக்கு அணி ஒதுக்குனது சந்தோஷம், அதை போய்ட்டு என்னங்க வரிசையில் ஒம்போதில் போட்டிருக்கீங்கன்னு அவங்க கொஞ்சம் கோச்சிக்கிட்டு இருக்காங்கன்னு செய்தியும் வருது. இப்படிலாம் இருக்கிறப்ப விஜய் அவர்கள் வந்து தன்னுடைய கட்சிக்கு வந்து தேர்தல் வியூக வகுப்பாளராக தான் prashant kishorட்ட வந்து கையெழுத்து ஒப்பந்தம் பண்ணிட்டாரு. இவர் அடுத்தடுத்து நடவடிக்கை எடுக்க போகிறது வித்தியாசமான பல தகவல்கள் வந்துக்கிட்டு இருக்குங்கிற செய்தியெல்லாம் ஒரு பக்கம் இருக்கிறப்ப, அதிமுகவுக்கு அடி விழுந்த மாதிரி ஒரு உயர்நீதிமன்ற தீர்ப்பு வந்து இன்னைக்கு வந்து அதிமுகவையும் எதிர்கட்சி தலைவர் மாண்புமிகு edappadi palanisamy அவர்களையும் அதிர வச்சிருக்குது. இப்படி நிறையா செய்திகள் வந்து தினந்தோறும் நிமிஷத்துக்கு நிமிஷம் தமிழ்நாட்டுடைய அரசியலில் வந்து மிக அதாவது ஃப்ளாஷ் நியூஸாக வந்துக்கிட்டே இருக்குது, பிரேக்கிங் நியூஸாக வந்துக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் என்ன உண்மையா என்னங்கிற தகவலை வந்து நம்ம இந்த First Junction மூலியமாக உங்களுக்கு எடுத்து வைக்கிறோமே ஒழிய எந்த ஒரு பக்கமும் நம்ம வந்து சார்பு கிடையாது, யாருக்கும் ஜால்ரா அடிக்கிறதும் கிடையாது, யாரையும் நம்ம பகை பாராட்டுறதும் கிடையாது, யாருடைய தயவும் பகையும் வெறுப்பும் நமக்கு தேவையில்லை. நடுநிலையான செய்திகளை தான் நம்ம கொடுக்குறோம். அப்படி நம்ம சொல்லக்கூடிய செய்தி உள்ளது உள்ளபடி உங்கள்கிட்ட வைக்கிறப்ப இதை நீங்கள் கேட்குறதோட மட்டும் இல்லாமல் இது பற்றி உங்களோட கருத்துக்களையும் இந்த First Junction கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கு உறவுகளுக்கு இந்த செய்தியை வந்து ஷேர் பண்ணுங்கள். இது பிடிச்சிருந்தால் லைக் கொடுக்குறத ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்திகளும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும், நீங்கள் விரும்பியதை பார்க்கலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். தமிழக வெற்றி கழகத்துடைய விஜய் அவர்கள் வந்து அந்த கட்சியை தொடங்கி ஒரு வருஷம் ஆயிடுச்சு. அந்த தொடங்கிய முதல் மாநாட்டை மிக சிறப்பாக பிரம்மாண்டமாக நடத்தினார். அதனைத் தொடர்ந்து பரந்தூர் விமான நிலைய எதிர்ப்பு போராட்டம் அப்படின்னு சில போராட்டங்களை நடத்தினார். பல அறிக்கைகளை கொடுத்துக்கிட்டு வர்றாரு, வித்தியாசமான அறிக்கைகளை. இப்படி எல்லாத்தையுமே வித்தியாசமாக பண்ணிக்கிட்டு வந்த அவர் ஏற்கனவே கொடியை அறிமுகப்படுத்தினதில் வந்து இருபத்தெட்டு நட்சத்திரங்களை போட்டு அந்த கொடியை விட்டார்ல, அதுக்கு என்னங்க அர்த்தம்னு ரொம்ப பேர் கேட்டாங்க. அதுக்கு பதில் சொல்லாமே இருந்துச்சு. இப்போ பதில் சொல்லிட்ட மாதிரி அவர் வந்து ஒரு அணிகளை உருவாக்கியிருக்கிறாரு, இருபத்தி எட்டு அணிகளை.
அந்த இருபத்தெட்டு அணிகள் வந்து இதுவரை மற்ற அரசியல் கட்சிகள் உருவாக்காத சில அணிகளும் அதில் இருக்கிறதா அதில் சிறப்பாக இருக்குது. உதாரணமாக மூன்றாம் பாலினத்தவர் அணின்னு ஒரு அணியை உருவாக்கியிருக்கிறாரு. இப்போ எல்லா அரசியல் கட்சியிலும் இளைஞர் அணி இருக்கும், விவசாய அணி இருக்கும், தொழிலாளர் அணி இருக்கும், மாணவர் அணி இருக்கும், மகளிர் அணி இருக்கும். ஆனால் மூன்றாம் பாலினத்தவர் அணிங்கிற ஒரு அணியை அவர் உருவாக்கி இருக்கிறது எங்களுக்கெல்லாம் வந்து ஆதரவான ஒரு விஷயம்னு சொல்லி அந்த திருநங்கைகள் சந்தோஷப்பட்டாலும் அவங்களும் ஒரு வருத்தப்படுற மாதிரி ஒரு செய்தி வருது. என்னென்னா, அந்த அணிகளை வரிசைப்படுத்தியிருக்காருல, இந்த ஒன்றாவது அணி, ரெண்டாவது அணி, மூணாவது அணின்னு வரிசைப்படுத்துறதுல இந்த மூன்றாம் பாலினத்தவர் அணியை வந்து ஒன்பதாவது அணியில் அந்த வரிசையில் ஒன்பதாவது இடத்துல வச்சுருக்காரு. அதை கேட்டுட்டு அவங்க கொஞ்சம் கோவப்பட்டிருக்காங்களாம். ஏங்க எங்களுக்கு அணி ஓப்பன் பண்ணீங்க ரைட்டு, அதுக்கு போய் வரிசையில் ஒன்பதாக கொடுக்கணும் அப்படின்னு அவங்க கோச்சிக்கிறாங்கிற ஒரு செய்தியும் வருது. இந்த நிலைமையில் இந்த விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தை வந்து வெற்றிக்கு கொண்டு போகணும், வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எப்படியாவது ஆட்சியை பிடிக்கணும், நம்ம தலைமையில் ஆட்சியை பிடிக்கணுங்கிறதுக்காக தேர்தல் வியூக வகுப்பாளராக prashant kishor அவர்களை வந்து புக் பண்ணி கையெழுத்து ஒப்பந்தம் ஆயிடுச்சு. நேற்றைய தினம் வந்து ஜான் ஆரோக்கியசாமி, ஆதவ் அர்ஜுனா, prashant kishor மூணு பேரோட விஜய் அவர்கள் ரெண்டரை மணி நேரம் ஆலோசனை பண்ணி பல கருத்துக்களை டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறாரு. அப்படி மூணு பேரோட சேர்ந்து பேசுனது மட்டும் இல்லாமல் விஜய் அவர்களும் prashant kishor மட்டும் ரெண்டு பேரும் மட்டுமேவும் தனியாக சில நிமிடங்கள் பேசியிருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் தனியாக என்னென்ன பேசுனாங்கிற கருத்துக்களை வந்து இந்த ஆதவ அர்ஜுனாட்டையோ ஆரோக்கியசாமிகிட்டையோ அந்த புஸ்ஸி ஆனந்த் அவர்கள்ட்டையோ தெரிவிக்கலைங்கிறது தான் இப்போ ஒரு தகவலாக இருக்குது. ஆக இவரோட நோக்கம் என்னென்னா, வரக்கூடிய தேர்தலில் விஜய் அவர்கள் வந்து எந்த தொகுதியிலே நிற்கணும், எங்கே நின்றா அவர் அதிகப்படியான வாக்குகள் வாங்கி வெற்றி பெறுவார், எந்தெந்த தொகுதிகளில் வந்து அதிகமாக வேலை பார்க்கணும், எந்தெந்த தொகுதியில் கம்மியாக வேலை பார்க்கணும், இப்படிங்கிற விஜய் எப்படி சுற்றுப்பயணம் போகணும், சுற்றுப்பயணத்தில் அவருடைய பேச்சு எப்படி இருக்கணும், இப்படிங்கிற ஒரு திட்டத்தை எல்லாம் வந்து prashant kishor உருவாக்கி கொடுத்துருக்கிறாரு. இப்படி prashant kishor உருவாக்கி கொடுத்து வெற்றி பெற வைக்கிறதுக்கான அவருக்கு கொடுக்கக்கூடிய அந்த கட்டணமாக கொடுக்கக்கூடிய சில நூறு கோடி ரூபாய்களை வந்து ஆதவ் அர்ஜுனா தான் கொடுக்க போகிறாரு. ஆக எப்படியாவது விஜயை வெற்றி பெற வைக்கிறதுல ஆதவ் அர்ஜுனா வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து ரொம்ப ஆர்வத்தோடு செயல்படுறாருங்கிற ஒரு தகவலும் வர ஆரம்பிக்குது. இப்படிப்பட்ட நிலைமையில் அந்த விஜய் அவர்கள் வந்து ஏற்கனவே ஒரு பேச்சு வந்துச்சு, அதிமுகவோட கூட்டணி சேர்ந்து அந்த தவெக அதிமுக ரெண்டும் சேர்ந்து விசிகா போன்ற திமுக கூட்டணியில் உள்ள விசிகா கம்யூனிஸ்ட்டு சில கட்சிகளை உடைச்சி இந்த பக்கம் கொண்டு வந்து எப்படியாவது மறுபடியும் இந்த கூட்டணியை பலமாக்கி ஆட்சியை பிடிக்கிறாங்கிற ஒரு நிலைமை வரும்னு எதிர்பார்த்த நிலையில் அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரி இவங்க ரூட்டு வேறு, அதிமுக ரூட்டு வேறையாக போயிட்டுருக்கு. காரணம், அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் edappadi palanisamy அவர்கள் வந்து உறுதியாக என்ன முடிவு எடுத்துட்டாரு, நாங்கள் தான் தலைமை, நாங்கள் தான் முதலமைச்சர், அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு இருக்குது. இன்னொரு முக்கியமான அறிவிப்பு, எந்த காரணத்தை கொண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்றத்தில் பாஜகவோட கூட்டணி இல்லைங்கிறதையும் அவர் தெளிவாக தெ தெளிவுபடுத்திட்டார் edappadi palanisamy அவர்கள். இப்போ edappadi palanisamy அவர்கள் வந்து கட்சி நடத்துறது, அரசியல் நடத்துறது வந்து விஜய் அவர்களை முதலமைச்சர் முதலமைச்சர் ஆக்குறதுக்காக நடத்துகிறாருன்னு சொல்லி தாமேக்காவில் தாமேக்காவில் உள்ளவங்க மட்டும் இல்லை, அதிமுக தொண்டர்கள்லாம் கேட்குறாங்க. அதே மாதிரி தவெக தொண்டர்கள் வந்து நீங்கள் வந்து அதிமுக எடப்பாடியை முதலமைச்சர் ஆக்குறதுக்கு தவெகவை ஆரம்பிச்சிங்களான்னு இங்கே கேட்குறாங்க. ஆக ரெண்டு கட்சியிலே இருக்க தொண்டர்கள் வந்து என்ன நினைக்கிறாங்க, தங்க கட்சியுடைய தலைமை தான் முன்னிலையாக இருக்கணும், தலைமையாக இருக்கணும்னு விரும்புகிறாங்க. இது ஒரு பக்கம் நியாயம் தானே. அப்படி பார்க்க போகிறப்ப இன்றைக்கி அதிமுகவோட வந்து வலுவான வலுவான வேறு எந்த ஒரு அணியும் இல்லைங்கிற ஒரு பக்கம், அந்த அதிமுக வந்து அடிக்கிறதுக்கு வீழ்த்துறதுக்கு தயாராக வந்து பாஜக வந்து ஒரு டீம் உருவாயிருச்சு, அதோடைய திட்டங்கள் உருவாயிருச்சுங்கிற ஒரு கவலையான செய்தி தான் இன்றைக்கி அதிமுக தலைமைக்கும் நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் அதிர்ச்சியை கொடுத்துருக்கு. அந்த செய்தியின் ஒரு தொடர்ச்சியாக தான் இன்றைக்கி வந்து சென்னை உயர்நீதிமன்றம் வந்து ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்கு. அந்த தீர்ப்பை கேட்டவுடனே அதிமுக வந்து அதிர்ந்து போயிருக்கு. edappadi palanisamy அவர்களும் ஒரு பெரிய கவலைக்கு உள்ளாக்கி இருக்கிறாங்க. அது என்ன தீர்ப்புன்னா, ரெட்டை இலையை வந்து அதிமுக edappadi palanisamy அணிக்கு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த அதிமுகவை சேர்ந்த ம ஒருத்தர் மதுரைக்காரர் வந்து ஒரு வழக்கு மனு இப்போ தொடர்றாரு. அந்த வழக்கில் என்ன சொல்கிறாரு, இந்த வழக்கை வந்து தேர்தல் ஆணையம் விசாரித்து அந்த ரெட்டை இலையை முடக்கணும்னு சொல்கிறாரு. அப்படி அவர் சொல்கிற மாதிரியே தான் ஓபிஎஸ் சொன்னார், பெங்கு பெங்களூர் புகழேந்தி சொன்னார், கேசி பழனிசாமி சொன்னார், துக்ளக் குருமூர்த்தி சொன்னாங்க, இப்படி ரொம்ப பேர் சொன்னாங்க. ஆனால் அதிமுக என்ன பண்ணுச்சு, இந்த வழக்கை வந்து தேர்தல் ஆணையம் விசாரிக்கக்கூடாது அப்படின்னு எதிர்ப்பு தெரிவித்து ஒரு மனு தாக்கல் போட்டாங்க. அந்த மனுவை விசாரித்த உயர்நீதிமன்றம் இப்போ என்ன பண்ணிருச்சுன்னா, edappadi palanisamy அதிமுக போட்ட மனுவை டிஸ்மிஸ் பண்ணிருச்சு. இதுதான் ஒரு பெரிய சோகம். அது என்ன சொல்லிருச்சு, அதிமுகவின் இரட்டை இலை சின்னம் உள்ளிட்ட அந்த கட்சியுடைய விவரங்களை தேர்தல் ஆணையம் விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உயர்நீதிமன்றம் தீர்ப்பு சொன்ன உடனே அதிரடியாக அச்சத்தில் அதிமுக உறைஞ்சு போனது மட்டும் இல்லாமல் எடப்பாடி அவர்களை என்ன செய்யறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற செய்தியும் வருது. காரணம், இப்போ edappadi palanisamy அவர்கள் குடுமி மட்டும் இல்லை, அதிமுக குடுமியுமே வந்து இப்போ வந்து தேர்தல் ஆணையம் கையில் போயிடுச்சு. அது என்ன வேணாலும் சொல்லி அதிமுகவை முடக்கும், அதனால் அதிமுகவுக்கு பெரிய வீழ்ச்சி உருவாகும் அப்படிங்கிற செய்தி ஒரு பக்கம் வந்தாலும், இன்னும் ஒரு சிலர் சொல்கிறாங்க அது எப்படி முடியும், தேர்தல் ஆணையங்கிறது ஒரு நடுநிலையாக உள்ள அமைப்பு தானே, தன்னார்வ அமைப்பு, தன்னாட்சி அமைப்பு, அது எப்படி வந்து ஒரு ஒரு கட்சிக்கு சாதகமாக ஒரு கட்சிக்கு பாதகமாக சொல்லுங்கிறப்ப அந்த கதையெல்லாம் நமக்கு தெரியும். நம்ம தான் மகாராஷ்டிராவில் பார்த்தோம்ல தேர்தல் ஆணையம் எப்படி நடந்துச்சுன்னு சொல்லி, உத்தம் தாக்கரே அவர்களை சரத்பவார் அவர்கள் என்ன பாடுபட்டாங்கிறது தெரியாதா?
அங்கே வந்து பாஜகவும் அங்கே உள்ள சிவசேனா அமைப்பும் என்ன பாடுபட்டுச்சு, என்ன துண்டாச்சுங்கிறத நம்மளுக்கு புரியாதா? அதை இங்கே செய்கிறதுக்கு வெகு காலமாக வராதா? அதுக்கு நடவடிக்கை எடுத்த தேர்தல் ஆணையம் அதே போல் இங்கே செய்தால் என்ன ஆகும் அதிமுக நிலைமைன்னு சொல்லி ஒரு சிலர் சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து இந்த தேர்தல் ஆணையம் வந்து இப்படி நடவடிக்கை எடுக்கிறப்ப இதுக்கு என்ன காரணம்னா, பாஜகவுடைய எந்த காலத்துலையும் கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு வர்றாருல இந்த edappadi palanisamy அவர்கள். பாஜகவுடைய கூட்டணி வைக்க edappadi palanisamy ஒத்துக்கொள்ளாமல் தொடர்ந்து முட்டுக்கட்டை போட்டுக்கிட்டே வந்தால் அவரையே இதை விட்டு காலி பண்ணிடணும், அவர்கிட்ட இருக்க பொதுச்செயலாளர் பதவியை பறிச்சிடணும் அப்படிங்கிற ஒரு நிலைமை தேர்தல் ஆணையத்தால் உருவாகலாம் அப்படிங்கிற ஒரு பேச்சு வருது. அப்படி உருவாக்கிட்டா அப்போ யார் அதிமுக பொதுச் செயலாளர் ஆவாங்க? செங்கோட்டையன் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. செங்கோட்டையன் போன்றவர்களை புதிய பொதுச் செயலாளராக நியமனம் பண்ணிட்டு ஒருங்கிணைந்த அதிமுகங்கிற ஒரு கருத்து வந்துச்சு பார்த்தீங்களா? இது என்ன ஒருங்கிணைந்தது? ரொம்ப பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த கேசி பழனிசாமி போன்றவங்க, பெங்களூர் புகழேந்தி போன்றவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒருங்கிணைந்த அதிமுக வரணுங்க, நீங்கள் edappadi palanisamy முதலமைச்சராக இருந்துங்க, ஓபிஎஸ்ஸை உள்ளே சேர்த்துக்குங்க, சசிகலாவை உள்ளே சேர்த்துக்குங்க, டிவி டிவியை உள்ளே சேர்த்துக்கோங்க, எங்களையெல்லாம் உள்ளே சேர்த்துக்குங்க, சேர்த்துக்கிட்டு ஒருங்கிணைந்த அதிமுக வாங்கன்னு சொல்கிறாங்க. அப்படி ஒருங்கிணைந்த உள்ளதை உள்ளே வச்சுட்டா என்ன பண்ணுவாங்க? அடுத்த கட்டமாக சரியா எல்லாரையும் ஒன்றா சேர்த்தாச்சு, ஒன்றா உட்காரோன்னு உட்கார்ந்த பிறகு ரெண்டாவது பேச்சு என்ன வரும்? நம்ம பாஜகவோட கூட்டணி போவோம்னு பேச்சு வரும். அப்போ இவர் எடப்பாடி சொல்லுவார், ஐயையோ பாஜக கூட்டணி வேணாம் அப்படிம்பாரு. பாஜக கூட்டணி வேணாம்னா என்ன ஆகுவாங்க? பிரச்சனை உருவாகி திருப்பி தேர்தல் ஆணையத்துக்கு போவோம். தேர்தல் ஆணையம் சின்னத்தை முடக்கும், அப்போ கட்சி இல்லாமல் போயிடும். இந்த குழப்பத்துக்கு ஏப்பா ராஜா ஆளை விடுங்க, நீங்கள் எல்லாம் தான் வெளியே போயிட்டீங்களே எல்லாரும், நாங்கள் இப்போ அதிமுகவில் இருக்கிற ஆளுகள்லாம் ஏகோபித்த கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு சதவீதம் பேர் வந்து சரியான அதிமுகவை நாங்கள் இருக்கிறோம், நாங்கள் பார்த்துக்கிறோம்னு edappadi palanisamy அவர்கள் சொன்னாலும் அது எப்படி நீங்கள் பார்த்துக்கிறீங்க, நாங்கள் எங்கள் வேலையை காட்டுவோம்னு சொல்லி தேர்தல் ஆணையம் வேலையை காட்டுமோ அப்படிங்கிற பேச்சை அதிமுக தரப்பில் சொல்கிறாங்க. இதுக்கு என்ன காரணம்னா, இப்படிலாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கோங்கிற மாதிரி சமீபத்தில் விவசாயிகள் நடத்திய ஒரு மாநாட்டில் மிக பிரம்மாண்டமான ஒரு ஃப்ளெக்ஸ் வைக்கிறாங்க. அந்த ஃப்ளெக்ஸில் வந்து edappadi palanisamy அவர்களுக்கு நன்றி தெரிவித்து அவரை பாராட்டி பேசுகிறப்ப அந்த ஃப்ளெக்ஸில் ஜெயலலிதா அவர்கள், முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் படம், எம்ஜிஆர் படம் இல்லைங்கிற ஒரு வருத்தத்தை வெளிப்படுத்தி பப்ளிக்காக ப்ரெஸ் மீட்டில் செங்கோட்டையன் அவர்கள் சொல்கிறாரு. செங்கோட்டையன் என்ன சொல்கிறாரு? அப்போ அதிமுகவுடைய நிறுவனர் புரட்சித் தலைவரே இல்லை, இந்த விவசாயிகளுக்கு இந்த சாதகமான சட்டம் கொண்டு வந்த அம்மா படம் இல்லை, அப்போ நீங்கள் தான் ஆளான்னு சொல்லி edappadi palanisamy அவர்கள் மேலே வைக்கக்கூடிய வீசக்கூடிய அந்த கணை வந்து edappadi palanisamy அவர்களுக்கு பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும். அந்த கணையுடைய ரெண்டாவது கட்டம் தான் இந்த உயர்நீதிமன்றத்துடைய தீர்ப்பு. இந்த உயர்நீதிமன்ற தீர்ப்பை எடுத்துக்கிட்டு தேர்தல் ஆணையம் சொல்ல போகிறது எப்படி இருக்குமோங்கிறத எண்ணித்தான் இப்போ அதிமுகவும் edappadi palanisamy அவர்களும் கலக்கடைஞ்சிருக்கிறாங்க.
ஆக ரொம்ப நாளாகவே பாஜக உருவாக்கின இந்த திட்டம் ஒன்று, அதிமுக edappadi palanisamy உள்ளிட்டவர்கள் வந்து தங்களோட சேர்ந்து கூட்டணி வச்சுக்கணும். அப்படி வச்சுக்கலன்னா edappadi palanisamy அவர்களை எப்படியாச்சும் அந்த கட்சியை விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டு அந்த கட்சியை கைப்பற்றி பாஜகவுடைய கூட்டணி வச்சு தமிழ்நாட்டில் வந்து ஆட்சியை பிடிச்சி அதில் த பாஜக வந்து தலைமையாக இருந்து ஆட்சி நடத்தணும், இல்லாட்டி அதிமுக பேரில் ஆட்சின்னு வச்சுக்கிட்டு இவங்களுடைய டைரக்ஷனில் ஆட்சி நடத்தணுங்கிறது ஆர்எஸ் பாஜக திட்டம். ஆக உறவாடி தோழமையில் இருந்த கட்சியை காலி பண்ணுற அந்த திட்டத்துடைய தொடக்க விழாவை பாஜக ஆரம்பிச்சிருச்சு. அது பிடியில் மாட்டாமல் எப்படியாவது தப்பிப்போங்கிற முயற்சியில் edappadi palanisamy அவர் முயற்சி பற்றி பண்ணிக்கிட்டு வர்றாரு. இவருடைய முயற்சிக்கு வந்து முடிந்த அளவு அதிமுக தொண்டர்கள் வந்து ஒத்துழைப்பாங்க. அதிமுக தொண்டர்கள் மட்டும் இல்லாமல் திமுக காரங்க கூட இந்த விஷயத்தில் வந்து அதிமுகவுக்கு ஆதரவாக இருப்பாங்க. காரணம், தமிழ்நாட்டில் வந்து திராவிட கட்சிகள் தான் ஆளணும், அரசு அமைக்கணுங்கிற நோக்கம்தான் எல்லா மக்களுக்கும் இருக்குது. அதான் திமுக இருக்கணும், இல்லாட்டி அதிமுக இருக்கணும். தேவையில்லாமல் இங்கே பாஜகவை வந்து இங்கே மூக்கு நுழைக்க விடக்கூடாதுங்கிறதுல எல்லாரும் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்காங்க. இப்படி அதிமுகவை பலவீனப்படுத்திக்கிட்டு வர்ற இந்த சூழ்நிலையில் prashant kishor மாதிரி ஆளுகளை வச்சு இந்த ஆதவர்ஜுனா செலவழிக்கிற செலவில் விஜய் அவர்கள் தனக்கு இருக்கிற ரசிகர் கூட்ட பலத்தை வச்சு நம்ம எப்படியாவது ஒன்றாவது இடத்துக்கு வந்துடுமான்னு இவர் எடுக்கக்கூடிய முயற்சியும், இந்த பக்கம் அதிமுகவுடைய பலகீனமும், இன்னொரு பக்கம் இதையெல்லாம் குழப்பம் பண்ணிக்கிட்டு இருக்கிற பாஜகவுடைய சூழ்நிலையெல்லாம் எல்லாம் ஒன்று சேர்றப்ப ஓட்டு பிரிய ஆரம்பிக்கும். இப்படி மூணு பேரும் பிரிக்கிற ஓட்டு வந்து திமுகவுக்கு மிக பலமாக போக போகுது பாருங்க. திமுகவுடைய தலைவர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர் சொன்னார்ல, இரநூத்தி முப்பத்தஞ்சு லட்சியம் இரநூறு சீட்டு ஜெயிக்கிறது நிச்சயம்னு, அப்படி வந்தாலும் வந்துடுவாங்கங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆக அரசியலில் வந்து எது வேணாலும் நடக்கும், இப்படி வேணாலும் நடக்குங்கிற ஒரு பரபரப்பான செய்தி தினசரி தொலைக்காட்சிகள்லையும் வலைதளங்கள்லையும் யூடியூப்புகள்லையும் ஃபேஸ்புக்லையும் வாட்ஸ்அப்லையும் வந்துக்கிட்டே இருக்குது. என்ன நடக்க போகுதுன்ட்டு பொதுமக்களும் அரசியல் நோக்கர்களும் ஆவலோடு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான கருத்துக்களை வெளியிடுறாங்க. இதை பார்க்கக்கூடிய இந்த First Junction நேயர்கள் இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத இந்த First Junction கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதே போன்ற செய்திகள் நாட்டில் நாலா பக்கம் நடக்கக்கூடிய செய்திகளை எந்த பக்கமும் சார்பு இல்லாமல் நடுநிலையாக உள்ளது உள்ளபடி அப்படியே எடுத்துகிட்டு வந்து உங்கள்கிட்ட வைக்கக்கூடிய நமக்கு நீங்கள் ஆதரவு அளிக்கிற விஷயமா அந்த ஃபஸ்ட்டு ஜங்ஷனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு செய்திகளும் நோட்டிஃபிகேஷன் காட்ட நீங்கள் விரும்பியதை பார்க்கலாம். இதே போன்ற சரியான செய்திகளை சரியான உண்மை தகவலோடு உங்களுக்கு எடுத்து வைக்க காத்திருக்கும் உங்கள் அன்பன் அஷ்ரஃப் அலி. நன்றி, வாழ்த்துக்கள்.